இயேசு அழுத்தத்தோடு ஊழியம் செஞ்சார் நினைக்கிறீங்களா? அழுத்தத்தோடு இந்த பூமியில அவர் வாழ்ந்தார் நினைக்கிறீங்களா? கிடையாது. அவர் மேல ஒரு அனாயிண்டிங் இருந்துதான், அவர் மேல ஒரு தைலம் இருந்துதான். பணம் வருவதற்கு 10 வழிகள். இன்னைக்கு அதை பேசணும்னு தான் ஆரம்பிச்சேன், அதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். சந்தோஷமா இருந்தாலே பணம் வந்துடும், மகிழ்ச்சியா இருந்தாலே செழிப்பு வரும், ஆனந்தமா இருந்தாலே ஐஸ்வர்யம் வரும். நீங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ரொம்ப ஜாய்ஃபுல்லான ஒரு ஆளா இருந்து பாருங்க, உங்க சக்சஸோட ரேட்டே வேற லெவலுக்கு போயிடும். நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நீர் நிறைவேற்றும், அதுக்கப்புறம் நான் மகிழ்ச்சியா இருக்கேன். ஹலோ, ஆனா அவர் என்ன சொல்றாரு, நீ மனமகிழ்ச்சியா இரு, உன் வேண்டுதெல்லாம் நடந்துருங்கிறார். நீங்க சந்தோஷமா இருந்துட்டாலே உங்க ஜெபத்துக்கெல்லாம் பதில் வந்துரும். நீங்க நினைத்த காரியங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது. இல்லைங்க, காரியம் நடந்தாதான் நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். இல்ல, என் மகிழ்ச்சி நடக்கும் காரியங்களோடு சம்பந்தப்படவில்லை, நடப்பிக்கிற தேவனோடு சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. பெற்றுக்கொள்ளும் அந்த மண்டலத்துக்குள்ளே அழுகை கொண்டு செல்லாது, ஆனந்தம் தான் கொண்டு செல்லும். ஆனந்தம் பெற்றுக்கொள்ளும் மண்டலத்திலே உங்களை தொடர்புடையவர்களாக அது மாற்றும். வியாபார வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் நீங்கள் தொடர்பு படுத்திக் கொள்ள இந்த ஆனந்தம் அவசியமா இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் உங்களுக்குள்ள அந்த ஃப்ரீக்குவன்சியை செட் பண்றார்.